வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு அரசு பள்ளியின் முன்பு பள்ளி மாணவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த தெருநாய் ஒன்று விளையாடிக் கொண்டிருந்த மாணவர்களை விரட்டியது. மாணவர்கள் அங்குமிங்கும் ஓடினர். ஆனாலும் நாய் மாணவர்களை கடித்து குதறியது. இதில் ஆறாம் வகுப்பு மாணவன் ஒருவரும் இரண்டு மாணவிகள் உட்பட மூவரும் காயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் சத்தம் போடவே நாய் அங்கிருந்து அந்த பகுதியில் கடைகளுக்கு முன்பு நின்று கொண்டிருந்த இரண்டு நபர்களையும் கடித்தது. காயமடைந்த மூன்று மாணவர்கள் உட்பட ஐந்து பேருக்கும் வடக்கன்குளம் மற்றும் பனகுடி அரசு ஹாஸ்பிட்டலில் முதலுதவி அளித்தனர். மேல் சிகிச்சைக்காக நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தெருநாயை அடித்துக் கொன்றனர். இது தொடர்பான அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவு வெளியானது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த சாத்தாவட்டம் கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி உள்ளது. இதில் அறுபத்தி ஒன்பது மாணவ மாணவியர் படிக்கின்றனர். பள்ளிக்கு சொந்தமான இடத்தை சுந்தர் என்பவர் பதினைந்து ஆண்டுகளாக ஆக்கிரமித்து வைத்துள்ளார். இதனால் கூடுதல் வகுப்பறை மற்றும் கழிப்பறை கட்ட இடையூறாக இருந்தது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் பெரும் முயற்சி எடுத்தனர். முயற்சி பலனளிக்கவில்லை. எனவே பெற்றோர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் வரை தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என தெரிவித்தனர். இந்த செய்தி நாளேடு மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியானது. இதனை பார்த்த கடலூர் மாவட்ட collector C P Aditya Senthilkumar அதிரடி நடவடிக்கை எடுத்தார். பள்ளிக்கு சொந்தமான இடத்தில் எந்த ஆக்கிரமிப்புகளும் இருக்கக்கூடாது, அவற்றை உடனே அகற்ற உத்தரவிட்டார். இதனையடுத்து பள்ளியை சுற்றியுள்ள இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றப்பட்டன. கலெக்டரின் செயலுக்கு பெற்றோர்கள் நன்றி தெரிவித்தனர். காஞ்சிபுரத்தில் சின்ன காஞ்சிபுரம் கே எஸ் எம் நகரில் Sri Balaji enterprise e bike ஷோரூமை பல்லாவரத்தை சேர்ந்த மணிகண்டன் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் திறந்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு ரூபாய் எழுபதாயிரம் மதிப்புள்ள புதிய இ பைக் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தருவதாக அறிவித்தார். மணிகண்டனின் ஆசை வார்த்தைகளை நம்பி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒரு கோடி ரூபாய் வரை மேனேஜர் புருஷோத்தமனிடம் பணம் செலுத்தி புக் செய்தனர். துவக்கத்தில் சிலருக்கு புதிய இ பைக் வழங்கப்பட்டது. திடீரென அந்த நிறுவனத்தை மணிகண்டன் மூடிவிட்டு எஸ்கேப் ஆனார். பாதிக்கப்பட்டவர்களில் பதினேழு பேர் விஷ்ணு காஞ்சி போலீசில் புகார் கூறினர். எஸ்கேப் ஆன மணிகண்டன் மற்றும் மேனேஜர் புருஷோத்தமனை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இன்று ஜீரோ ஹவரை தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் சட்டசபை குழுவிற்கு தற்போதைய தலைவர்கள், உறுப்பினர்கள் இந்த ஆண்டும் நீடிப்பதாக அறிவித்தார். அப்போது சுயேட்சை எம் எல் ஏ நேரு குறுக்கிட்டு குழு தலைவர்கள் உறுப்பினர் பெயரை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
கடந்த ஆண்டு நியமிக்கப்பட்டவர்களே இந்த ஆண்டும் நீடிக்கின்றனர் என சபாநாயகர் பதிலளித்தார். சட்டமன்ற உறுதிக்குழு தலைவர் மாற்றியதை அறிவிக்கவில்லையே என நேரு கேள்வி எழுப்பினார். சட்டமன்ற உறுதிக்குழு தலைவராக பாஸ்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை கடந்த கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டது என சபாநாயகர் தெரிவித்தார். இதனால் ஆவேசமடைந்த நேரு இந்த சபைக்கு சபாநாயகர் ஒரு அவமான சின்னம், தான் தோன்றித்தனமாக சபையை நடத்துகிறார் என சபாநாயகரை ஒருமையில் விமர்சித்தார். இதனால் நேருவை சபையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார். வெளியேற மறுத்த எம் எல் ஏ நேருவை சபை காவலர்கள் குண்டுகட்டாக தூக்கி சபையிலிருந்து வெளியேற்றினர்.
ஊழல் ஊழல் இந்த சட்டமன்றத்துல ஊழல் பண்றதுக்கு ஒரு அதிகாரி வச்சுட்டு
சபையில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட சுயேட்சை எம் எல் ஏவை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் கலந்து கொள்ள தடை விதித்து சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார்.
முறைமுறை இல்லாத ஒரு சபையை நடத்துறாங்க. ஏதாவது ஒரு அர்த்தமான ஒரு சபை நடக்குதா இங்க? மக்கள் பிரச்சனை பத்தி பேசுறது வாய்ப்பு கொடுக்குறது இல்ல. ஏதாவதுனாக்கா உடனே உட்கார வைக்கிறது. ஒரு குழு தலைவர் போடுறாங்கனாக்கா அதை வந்து படிக்கணும், பேரை படிக்கணும். எதுவுமே இல்லாத தான் தோண்டித்தனமா ஒரு சபை நடத்துற ஒரு சபாநாயகர் இதுக்கு வந்து முன்னவர் வந்து இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க கூடாது.
எந்த குழுவுனா?
நான் சொல்றேன், இன்னைக்கு எவ்வளவு ஊழல் நடக்குது, இந்த ஊழலை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது.
எந்த குழுக்கு?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைமை பொறியாளரை இன்னைக்கு கைது பண்ணி சிறையில வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் யார் காரணம்? நீங்க மானிய கோரிக்கையில இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது.
என்ன குழு உங்களுக்கு? என்ன குழு சம்பந்தமா கேட்டீங்க?
பொதுவா எல்லா குழுவும் வந்து படிக்கணும், பேரை படிக்கணும். எந்த குழு பண்ணாலும் அந்த தலைவர் பேரு, உறுப்பினர் யார் யாரு எல்லாம் படிக்கலாம். இவர் வந்து நான் சொல்ற அதிகம் சொல்லிட்டு உடனே சபையை விட்டு அடுத்த இதுக்கு போறாரு. இது என்ன இது?
இல்ல, சபை காவலர் வச்சு உங்களை வெளியேற்றது எப்படி பாக்குறீங்க?
இவர் என்ன சபையை நடத்துறாங்க வெளியேற்றத்துக்கு? இது மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது வந்து இது வந்து குறிப்பிட்ட இன்னைக்கு சட்டமன்றம் நம்ம தமிழ்நாட்டு நடக்குது. நீங்க மானிய கோரிக்கைலாம் டைம் கொடுத்து அது பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொரு இன்னைக்கு ஏறக்குறைய முப்பத்தி எட்டு துறை இருக்குது நம்ம இதுல. ஒரு ஒரு துறைக்கு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட எவ்வளவு ஆகுங்க டைம்? அப்ப வந்து ஏறக்குறைய ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அந்த ஒன்றரை மணி நேரம் கூட சபை நடத்துறதுக்கு துப்பு இல்லாத ஒரு சபாநாயகர் ஒரு பன்னெண்டு பத்து பத்து நாள்ல சபையை முடிச்சுட்டு எங்க போறீங்க? இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலம் ரெண்டு வேளை மூணு வேளை நடத்துறாங்க ஒரு வருஷத்துக்கு. இன்னைக்கு ஒரு வருஷத்துல ஒரே தடவை நடத்திட்டு இடையில ஒரு ஒரு மணி நேரம் எங்கேயா நடத்துவாங்க. ஆனா அதுக்கு மேல இந்த அதுக்கு எதுக்கு சட்டமன்றம்? இந்த சட்டமன்றமே தேவையில்ல. இது வந்து ஊழல் பண்றதுக்கும் இங்க அதிகாரம் பண்றதுக்கும் இன்னைக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தின்னு கொள்ளை அடிச்சுன்னு உட்காந்துட்டு தான் இந்த சட்டமன்றம் இருக்குது. மற்றபடி எதுக்கும் மக்கள் பிரச்சனையோ மக்களுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருந்தாலும் எதையும் தீர்க்காத. இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல பல முறை நான் சொல்லிட்டேன், அதுல ஊழல் நடக்குது, பல பிடபிள்யூ சரி எல்லா துறையிலையும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாக்குறீங்க அதிகாரிகள் உள்ள போறாங்க. யாரால? இந்த மாதிரி அரசியல்வாதியால தான். இங்க ஊழல் பண்றதுக்கு யார் துணை போறாங்க? இவங்களுக்கு எல்லாம் வந்து ஊக்குவிக்கக்கூடிய உள்ள இருந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம பேசினாக்க வெளியே போங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து இன்னைக்கு நான் சொல்றேன், எதிர்கட்சி சரி இருந்தாக்கா இதெல்லாம் நடக்காதுங்க. எதிர்கட்சிக்காரர் என்ன செய்யறாங்க? இந்த சபை நடக்கிற நேரத்துல மட்டும் தான் பேசுறாங்க. மற்ற நேரத்துல மக்கள் பிரச்சனை பத்தியோ அவங்க வந்து இதெல்லாம் சுட்டி காட்டி இதெல்லாம் தீர்வு காணணும். கலட்டப்பட்டது தான் ஒரு பேச்சு கிடையாது. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடை எதிர்கட்சி செய்யாததுனால இன்னைக்கு இந்த பிஜேபி கூட்டணி அரசு மக்கள் விரோத நடவடிக்கை இறங்கி இன்னைக்கு தான் தோண்டி தான் நடக்கிறாங்க. எந்த ஒரு சட்டப்பூர்வமான எந்த ஒரு நிகழ்வையும் இந்த அரசாங்கத்தை இந்த சட்டசபையில் நடக்கலன்றதை இந்த வாயில தெரிவித்துக்கிறேன்.
திருப்பூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இருந்து ஆலங்காயம் வரை அரசு டவுன் பஸ் இயங்குகிறது. இதில் பள்ளி மாணவர்கள், பெண்கள் இலவசமாக பயணம் செய்கின்றனர். இன்று காலை ஆலங்காயம் செல்லும் வழியில் கொத்தக்கோட்டை பஸ் ஸ்டாப்பில் மாணவி ஒருவர் பஸ்ஸிற்காக காத்திருந்தார். அந்த வழியாக வந்த டவுன் பஸ் நிற்காமல் சென்றது. இதனால் பஸ்ஸில் ஏற சென்ற மாணவி அதிர்ச்சியடைந்தார். பஸ்ஸை தவறவிட்டால் பிளஸ் டூ தேர்விற்கு நேரமாகிவிடும் என்பதால் அந்த மாணவி பஸ்ஸை துரத்திச் சென்று ஏற முயன்றார். மாணவி ஓடி வருவதை கூட டிரைவர் கவனிக்கவில்லை. இருநூறு மீட்டர் தூரம் பஸ் வேகத்திற்கு ஈடு கொடுத்து மாணவி ஓடும் காட்சிகள் நெஞ்சை பதற வைத்தது. கடைசியில் மாணவி ஓட முடியாமல் நிற்கும் நேரத்தில் டிரைவர் பஸ்ஸை நிறுத்தி மாணவியை ஏற்றினார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது. இது தொடர்பாக பஸ் டிரைவர், கண்டக்டர் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பாக்கம் அடுத்த திருப்பாற்கடல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா இன்று வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
முப்பத்தொன்பது தொகுதியில ஒரு தொகுதி குறைஞ்சா கூட தேமுதிக அதுக்கு நாங்க ஒத்துழைக்க மாட்டோம். நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தேமுதிக எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கறத நான் எல்லா இடத்துலயும் பதிய வச்சிருக்கேன். இங்கேயும் அதை சொல்றேன்.
காலையில இருந்து சென்னையில காலமா வந்து திமுகவுடன்
அது பத்திரிகைக்காரர்களை செய்யற விஷயம், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நாங்க எங்க கட்சி வளர்ச்சியை, எங்க கட்சி வேலையை மட்டும்தான் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பத்திரிகைக்காரங்க எழுதுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
சென்னையில தொடர்ந்து எட்டு இடங்களை
ஆமா, எல்லா இடமும் சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க அது நடந்துகிட்டு தான் இருக்குங்க. நிச்சயமாக அது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், தடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
காஞ்சிபுரம் மாநகராட்சியில் திமுகவை சேர்ந்த மகாலட்சுமி மேயராக உள்ளார். மாநகராட்சியில் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக ரீதியிலான சொத்து வரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. துவக்கத்திலிருந்தே வரி விதிப்பில் குளறுபடி இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. திமுக முக்கியஸ்தர்களுக்கு வரி விதிப்பில் பழைய வரி விதிப்பை தொடர்வதாகவும் மற்றவர்களுக்கு புதிய வரி விதித்து பல மடங்கு வசூல் செய்து மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் மேயர் மற்றும் திமுக கவுன்சிலர்களுக்கு குறைந்த அளவு வரி விதித்திருப்பதை அதிமுக கவுன்சிலர்கள் அம்பலப்படுத்தியுள்ளனர். மேயர் மகாலட்சுமியின் இரண்டு குடியிருப்புகளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் வரிக்கு பதிலாக வெறும் மூன்றாயிரத்தி எட்டு ரூபாய் மட்டுமே ஆறு மாத வரியாக விதிக்கப்பட்டிருப்பது அம்பலமானது. இதுபோன்ற வரி விதிப்பு குழு தலைவர் திமுகவை சேர்ந்த கவுன்சிலர் விஸ்வநாதன், பணிக்குழு தலைவர் கார்த்திக், கவுன்சிலர் சுரேஷ், மண்டல குழு தலைவர் சந்துரு உள்ளிட்டோருக்கு மிக குறைந்த வரி விதிக்கப்பட்டுள்ளதை ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தினர். பொதுமக்களிடம் கரார் காட்டி வசூல் செய்யும் அதிகாரிகள் ஆளுங்கட்சி கவுன்சிலர்களிடம் அடக்கி வாசிப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டரில் அக்னி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இங்குள்ள ராணுவ வீரர்கள் பேண்டுவாதிய இசைக்குழுவில் சிறந்து விளங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தேசிய அளவில் டெல்லியில் நடந்த அணிவகுப்பில் இரண்டாம் இடம் பிடித்தனர். இந்த சிறப்பு பெற்ற பேண்டு இசையில் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுகளில் ஸ்காட்லாந்து ரெஜிமெண்ட் பிரிவில் பயன்படுத்தப்பட்ட பேக் பைப்ஸ் எனப்படும் இசைக்கருவியை தற்போதும் இசைத்து வருகின்றனர். இளநிலை அதிகாரிகளுக்கு பயிற்சி நிறைவு பெறும் ஜிம்கானா மைதானத்தில் நடந்த விழாவில் ராணுவ பேண்டுவாதிய இசைக்குழுவினரின் இசை நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. சேலம் மாவட்டம் தலைவாசல் தென்குமரியை சேர்ந்தவர் அருண், கொங்குவள்ளி கும்மியாட்ட பயிற்சியாளர். கெங்கவல்லி நடுவலூரில் ஆறு மாதங்களுக்கு முன் கோவில் திருவிழாவில் நடந்த வள்ளி கும்மி ஆட்டத்தின் போது அதே பகுதியைச் சேர்ந்த நிவேதா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் காதலித்தனர். பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நிவேதாவிற்கு வேறு ஒருவருடன் திருமணம் ஏற்பாடு நடந்தது. நிவேதாவை அவரது வீட்டில் இருந்து காரில் சிலர் முகமூடி அணிந்து கடத்தி சென்றதாகவும் தடுக்க முயன்ற அவரது தாயை தாக்கியதாக அருண் உட்பட ஐந்து பேர் மீது கெங்கவல்லி போலீசில் புகார் கூறினர். இந்நிலையில் அருண் நிவேதா வடசென்னிமலை பாலசுப்ரமணியர் கோவிலில் திருமணம் செய்து சேலம் மாவட்ட எஸ் பி அலுவலகத்தில் தஞ்சமடைந்தனர். ஆத்தூர் டி எஸ் பி அலுவலகத்திற்கு பாதுகாப்பாக அழைத்து வந்து இருதரப்பு பெற்றோரையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பெண்ணின் தரப்பு திருமணத்தை ஏற்க மறுத்து வெளியேறினர். தன்னை யாரும் கடத்தவில்லை, விரும்பி சென்றதாக நிவேதா வீடியோ வெளியிட்டார். கெங்கவல்லி போலீசார் கடத்தல் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
அம்மா, நான் நிவேதா பேசுறேன். நேற்று வந்து மூணு பேர் உங்க கையை பிடிச்சி இழுக்கும் போது நான் உள்ளதா இருந்தேன். வந்து அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி உங்களை ஃபோர்ஸா இது இழுக்கவும் தான் நான் வந்துட்டு விடுங்க விடுங்கன்னு சொல்லி கத்திட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா என்னையும் வந்து தூக்கிட்டு இது போயிட்டாங்க. அப்புறம் நான் மறுபடியும் விடுங்க விடுங்க, உங்களை தான் விடுங்க விடுங்கன்னு சொல்லி கத்துனேன். அப்புறம் மறுபடியும் காருக்கு போனதுக்கு அப்புறம் அப்புறம் தான் தெரியும் அருண் மாமா தான் வந்து என்னை கூட்டிட்டு போனது. அப்புறம் நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் என்ன கேட்டாங்க, இது மாதிரி என்னை விருப்பமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைன்னா இப்படியே கூட இறக்கி விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து எனக்கு விருப்பப்பட்டதுனாலதான் அவங்க கூட போனேன். போயிட்டு மறுபடியும் சரி நாளைக்கு காலையில கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. என்னோட விருப்பத்துக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால நான் சேஃபா தான் இருக்கேன். என்னை வந்து தேடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க.